வணக்கம் நண்பர்களே, கன்னிகள் ஏழு பேர் கதையின் பத்தாவது கதைப்பகுதி. லாஸ்டா இன்ட்ரோ பார்த்தப்ப பெரிய நவம் அப்படின்றது விநாயகரை குறிக்குது. விநாயகரை பத்தியும் நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்றத பார்த்துட்டு கதைக்குள்ள போனோம். இப்போ அந்த பெரிய நவம்னா என்ன சொல்றாங்கன்றத பார்த்துட்டு கதைக்குள்ள போலாம். பிரணவம் என்பதில் பெரிய நவம் என்கிற ஒரு பொருள் ஒளிந்திருப்பதை பார்த்தோம். இந்த பெரிய நவமாய் ஓம் என்கிற சொல்லும் அந்த சொல்லின் வடிவாக விநாயக பெருமான் திகழ்வதையும் கூட கண்டோம். நவம் என்பதற்கு பலவித பொருட்கள் உண்டு. ரசங்கள் ஒன்பது, அதே போல நம்மை கட்டி ஆளும் கிரகங்கள் ஒன்பது, சக்தியும் கூட ஒன்பதுதான். சிவசக்தி ஸ்வரூபமாகிய அர்த்தநாரீஸ்வர நிலைப்பாடும் கூட ஒன்பதுடன் தொடர்புடையது. இந்த ஒன்பதற்கு சில விசேஷ குணம் உண்டு. இத்துடன் எந்த எண்ணை கொண்டு பெருக்கினாலும் அந்த எண்ணின் கூட்டுத்தொகை ஒன்பதாக வரும். அதாவது எந்த எண்ணும் இதோடு கூடி பெருகினால் இதுவாக ஆகிவிடும். அதே இந்த எண்ணுடன் கூட மட்டும் செய்தாலோ தன்னிலையை துளியும் இழக்காது. உதாரணமாக ஒன்பதுடன் நான்கு கூடுகிறது, பதிமூன்று வரும். இதன் கூட்டலில் அது நான்காகவே இருக்கும். இப்படி ஒன்பதுக்கு கூடும் மாறாத தன்மையும் பெருகும்போது அதுவாகவே ஆகும் தன்மையும் வந்துவிடுகிறது. இப்படி பல்வேறு சிறப்பு கொண்ட ஒன்பதாக, அதாவது நவமாக உள்ள விநாயக பெருமானும் நமக்கு உணர்த்துவது என்ன தெரியுமா? நன்றாக விநாயக பெருமானை கவனித்து பாருங்கள். அவரது உறுப்புகளிலேயே பெரியது காது, சிறியது கண். அதாவது கேட்பது என்பதே பிரதானம். பேசுவதை விட கேட்பது என்பதில்தான் ஞானம் உள்ளது. கேட்பது என்பது எதை? பிறர் கூறுவதை. பிறர் கூறுவது என்பது என்ன? பேச்சாகிய சப்தம். சப்தம் என்பது என்ன? ஏழு. ஏழு என்பது என்ன? ச ரி க ம ப த நி என்கிற ஸ்வரங்கள். உலகின் எந்த பாஷையும் அதில் அமைந்துள்ள வார்த்தைகளும் இந்த ஏழு எழுத்துக்குள் இருந்துதான் வந்திருக்கும். ஒரே ஒரு சொல்லை எடுத்துக்கொண்டு அதை ஆராய்ந்து பாருங்கள், இந்த உண்மை தெரிய வரும். உதாரணமாக இந்த உதாரணம் என்கிற வார்த்தையையே எடுத்துக்கொள்வோம். உ என்னும் எழுத்து நீயின் தொகுதிக்குள்ளிருந்தும், தா என்னும் எழுத்து தாவின் தொகுதிக்குள்ளும், ரா ரீயின் தொகுதிக்குள்ளும் இருந்தும், நா நீயின் தொகுதிக்குள்ளும், இம் மாவின் தொகுதிக்குள்ளும் இருந்தே உச்ச நீச்சங்களை கண்டு ஒரு சொல்லாகியிருக்கும். எந்த சொல்லாக இருந்தாலும் அது இந்த ஏழு ஸ்வரங்களுக்குள் இருந்துதான் பிறந்திருக்கும். சொல் என்பது சப்தம் சார்ந்ததுதானே. அதை எழுதி பார்க்கும்போது கூட மனதுக்குள் சொல்லி பார்த்து கொள்கிறோம் அல்லவா? செல் என்றால் நட என்றும் இயங்கு என்றும் ஒரு பொருள். இந்த செல்லுக்குள் ஒரு துணைக்கால் முளைக்கும் போது அது சொல் ஆகிறது. சொல் என்று ஆன உடனேயே அது சொல்லப்பட்டும் விடுகிறது.
இவை எல்லாம் வார்த்தைகளை கூர்ந்து கவனித்து பிளந்து பார்க்க தெரிந்தாலே போதும், விளங்கிவிடும். அப்படிப்பட்ட சொல்லாகிய சப்தம் ஏழு ஸ்வரங்களுக்குள் அடங்கிவிடுகிறது. சப்தங்கள் அவ்வளவுமே ஏழாகவும் இருக்கிறது. இந்த ஸ்வரங்களின் ஸ்வரூபமாகவும் கன்னிகள் உள்ளனர். அதாவது சப்த மாதர்களுக்கும் நமது மொழியாகிய சப்தத்துக்கும் தொடர்பு உள்ளது. இப்படியும் சொல்லலாம், சொல்லை கொண்டு, அதாவது சொல்லாகிய சப்தம் கொண்டு ஆனதுதானே மந்திரங்கள். அப்படியானால் மந்திரங்களுக்கும் சப்த மாதர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கின்றதா? சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். இப்ப நம்ம அழகிய நல்லூர் கிராமத்துல இருக்கோம். சாமிநாத குருக்களையும் அவங்களுடைய பெரிய பொண்ணு ரம்யாவையும் எதிர்பார்த்துக்கிட்டு சாமிநாத குருக்களுடைய மற்ற பெண்கள் எல்லாரும் வாசல்ல உட்காந்துருக்காங்க. இந்திராவுக்கு அம்மா போட்டிருக்கிறதுனால அவ மட்டும் உள்ள படுத்திருக்கா. வாசல்ல மினி பஸ் வர்ற சத்தம் கேட்கவும் மகேஸ்வரியும் கௌரியும் வெளியில வந்து பாக்குறாங்க. பஸ்ல இருந்தே சாமிநாத குருக்களும் ரம்யாவும் தான் வராங்க. அப்பா வந்துட்டார் அப்பா வந்துட்டாருன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இவங்க போனது பக்கத்து வீட்டுல இருந்த ருக்மணி பாட்டி காதுலையும் விழுகுது. அவங்களும் எட்டி பாக்குறாங்க. அவங்க முகத்திலையும் ஒரு வித மகிழ்ச்சி. குருக்கள் பக்கத்துல வந்து தன்னுடைய பிள்ளைகளை பாசத்தோட பாக்குறாரு. மாஹி, கௌரி, என்ன இது சின்ன குழந்தை மாதிரி தெருவுக்கே வந்துட்டேலே, எப்போ வருவேன்னு பார்த்துட்டே இருந்தோம், வாங்கப்பான்னு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. பின்னாடியே அந்த ருக்மணி பாட்டியும் உள்ள வராங்க. குருக்கள் உள்ள வந்து முதல்ல இந்திரா பக்கத்துல தான் போறாரு. அவளுக்கு அம்மா போட்டிருக்கிறதுனால அவ அப்படியே படுத்திருக்கா. தலைய வருட போறப்ப ருக்மணி பாட்டி தடுக்கிறாங்க. தொடாதடா சாமிநாதா, அவ மேல அந்த மாரியம்மன் இறங்கி இருக்கா, நீ வெளியே போயிட்டு வந்திருக்க, குளிச்சுட்டு சுத்தபத்தமா வந்து அவளை தொடு, அதான் அவளுக்கும் நல்லது உனக்கும் நல்லது. பாட்டி எச்சரிக்கை கொடுக்கவும் இவரும் சரின்னு எந்திரிக்கிறாரு. ஆமா, போன காரியம் என்னாச்சு? எதை கேக்குறேள்? கன்னிப்பட்டின்னு ஒரு ஊரு, அங்க சப்த மாதர்களுக்கு கோவில் இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லிண்டு அந்த ஊரை தேடிண்டு போனியே, அதைத்தான் சொல்றேன். அது ஒரு கதைக்கா, அதை சொன்னா உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். எது எப்படியோ எனக்கு இப்ப ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. அந்த சப்த கன்னிகளே எனக்கு பெண்களா வந்து பிறந்திருக்கும் போது எனக்கு இனி என்ன கவலை? குருக்கள் குரல்ல ஒரு புது தெம்பு வந்திருக்கு. என்ன சாமி சொல்ற? உன் பெண்களை நீ அந்த சப்த கன்னிகளா நினைச்சிட்டியா? சரிதான், வரிசையா ஏழு பேருங்கிறதால உனக்கும் இப்படி சொல்லிக்க சௌகரியமா இருக்காக்கும். அப்படி இல்லக்கா, எல்லாம் நாடி ஜோசியம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரியவே வந்தது. பஞ்சு சாஸ்திரிகளும் எடுத்து கொடுத்தார். கூட்டி கழிச்சு பார்த்தா அவர் சொன்னதுதான் உண்மை. இவ என் குழந்தைகள் மட்டுமில்ல, அந்த சப்த கன்னிகளே இவாதான். இவருடைய பேச்சை கேட்கவும் அவருடைய பெண்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. எல்லா பெண்களும் சொல்றாங்க, அப்பா போரும், எங்களை சாமியாக்கி அப்புறமா கோவில்ல கொண்டு போய் உட்காத்தி வச்சிடாதே. அப்பா வந்த விஷயத்த பாரு, இந்திராவுக்கு இப்ப என்ன பண்றதுன்னு யோசி, உடம்பெல்லாம் அனலா கொதிக்கிறது.
டாக்டர் கிட்ட காட்டி தடுப்பூசி போட்டுக்கலாமான்னு தெரியல. போடா சாமிநாதா, போய் ஆக வேண்டியதை பாரு. முதல்ல ஸ்நானம் பண்ணிண்டு வா. நான் தான் செத்த முந்தி இவளை வேப்பலையில படுக்க வச்சேன். இந்த சூழ்நிலையில வேப்பலை தான் இவளுக்கு ஒரே மருந்து. அந்த மகமாயி மெல்லதான் உடம்ப விட்டு விலகுவா. அவ்வளவும் உஷ்ணம், அதை தாங்கிட அவளால தானே முடியும். பாட்டி, ஏன் சதா குளி குளின்னு சொல்லிண்டே இருக்க? அப்பா என்ன அவ்வளவு அழுக்காவா இருக்கா? ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிச்சா போறாதா? சாமுண்டீஸ்வரியும் வரலட்சுமியும் இப்படி கேட்கவும் பாட்டி சிரிக்கிறாங்க. குருக்கள் குளிக்கிறதுக்காக கொல்லை பக்கம் போறாரு. பாட்டி அந்த பெண்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு போயிட்டு திண்ணையில வரிசையா உட்கார வைக்கிறாங்க. இவங்க எதிரில் உட்கார்றாங்க. அவங்க அப்படி உட்கார்ற தோரணையே அவங்க நிறைய பேச போறாங்கன்ற மாதிரி இருக்கு. என்ன பாட்டி, எத்தனா கதை சொல்ல போறியா? கதை தான். ஏன் குளிக்கணுங்கிற கதை இது. போருமே, குளிச்சாதான் அழுக்கு போகும், புத்துணர்ச்சி கிடைக்கும்னு பள்ளிக்கூட வாத்தியார் மாதிரி ஏதாவது சொல்லுவ. அப்படி அவசரப்பட்டெல்லாம் இனிமே பேசக்கூடாது. நான் சொல்ல போற விஷயமே வேற. இதை நீங்க கவனமா கேட்டுக்கணும். பொதுவா எந்த ஒரு நல்ல காரியத்துல இறங்குறதுக்கு முந்தியும் குளிக்கிறது விசேஷம். குளிக்கிறது அழுக்கு போறதுக்காக மட்டும் இல்ல, நம்ம சர்வ சதா காலமும் ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிற காற்றோட பிடியில இருந்து விலகிக்கவும் தான் குளிக்கிறோம். பாட்டி இப்படி சொல்லவும் எல்லாரும் கூர்மையா கவனிக்கிறாங்க. என்ன பாட்டி சொல்ற? காற்றோட பிடியில இருந்து விலகிக்கவா? எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. எப்படி புரியும்? எதையும் மேலோட்டமாவே பார்த்தா புரியாதுதான். சரி, நீ தான் புரியும்படி சொல்லு. காற்றோட பிடியில இருந்து விலகிக்கிறோனியே, எப்படி? அப்படி கேளு. மீன் தண்ணிக்குள்ளர இருக்கிற மாதிரி காத்துக்குள்ள இருக்கிறவா தானே நம்ம. ஒன்பது கிரகங்கள் சதா சர்வ காலமும் நம்ம வழி நடத்திண்டு இருக்கு. அதோட கதிர்கள் காத்தோட கலந்துதான் நம்ம உடம்புல பட்டுண்டு இருக்கு. நாம மூச்சு விடுறதுக்காக சுவாசிக்கும் போது அது நமக்குள்ளேயும் நுழையிறது. ஒவ்வொரு நொடியும் இதுதான் நம்ம எல்லோருக்கும் நடக்கிறது. இதுல ஒவ்வொருத்தர் உடம்பும் ஒவ்வொரு விதம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரே நேரத்துல பிறந்தவா கிடையாது. அதே சமயம் மனுஷ உடம்பு தூசு துப்புங்கிற அழுக்கால மட்டும் பாதிக்கப்படுறதில்ல. அது இன்னொரு மனுஷனோட பார்வைங்கிற திருஷ்டி, எண்ணங்களோட தாக்குதல், அவன் உடம்போட ஒட்டுமொத்த கதிர்களோட தாக்குதல்னு பலவிதமான பாதிப்புகளுக்கு உள்ளாகிண்டு இருக்கு. இந்த பாதிப்புகள் ரெண்டு விதம். ஒன்னு நல்ல விதம், இன்னொன்னு கெட்ட விதம். ஒருத்தர் நம்ம பார்த்து சந்தோஷப்பட்டா அது நல்ல விதம், பொறாமப்பட்டாலோ இல்ல வருத்தப்பட்டாலோ அது கெட்ட விதம். இதுல எது நல்லது எது கெட்டதுன்னு நாம ஒவ்வொரு நபரையும் பார்த்து கண்டுபிடிக்கவோ இல்ல புரிஞ்சுக்கவோ முடியாது. அது சாத்தியமும் இல்லை. ஆனா இப்படிப்பட்ட பாதிப்புகள் இல்லாம நான் இல்ல, நீ இல்ல, தெருவுல சுத்தி வர்றதே ஒரு நாய், அது கூட அதோட அலைச்சலுக்கு ஏற்ப ஒரு பாதிப்புக்கு உள்ளாக தான் செய்யறது. இந்த பாதிப்பு கூடிண்டே போகும்போது ஒரு கட்டத்துல உடம்பு வலி, மன அசதி, எரிச்சல் அப்படி இப்படின்னு நம்ம எல்லாமுமா பாடா படுத்துறது. நாமளும் இதெல்லாம் உடம்போட தன்மைன்னு நினைச்சுக்கிறோம். குளிக்கும்போது உடம்பு பூரா ஜலத்துல இருக்கும்போது காற்று தொடர்பு சுவாசத்தோட நின்னுறது. அப்போ கூட ஒரு நொடி நாம மூச்சு விடுறத நம்ம எறியாம நிறுத்திக்கிறோம். மொத்தத்துல நாம ஜலத்துக்குள்ள மூழ்கி உலக தொடர்பை இழக்கிறோம்.
நம்ம பாதிக்கிற கதிர்கள் ஜலத்துல ஊடுருவ முடியாது. இந்த உலகத்திலேயே தோஷம் தாக்க முடியாத ஒண்ணு ஜலம்தான். அதோட அது உச்சந்தலையில படும்போது உடம்புல இருக்கிற சர்வ நாடிகளும் ஒரு சிலிர்ப்பு சிலிப்பி உடம்புல ஒரு உதறல் ஏற்படுத்துறது. அதுல நம்ம பிடிச்சு ஆக்கிரமிக்க பார்த்த கதிர்கள் அவ்வளவும் உதிர்ந்து தண்ணீரோட தண்ணியா அடிச்சுண்டு போயிடுறது. இதனாலதான் குளிச்சு முடிச்ச பிறகு ஒரு புது ஆரம்பம் நமக்கு இந்த உலகத்தோட ஏற்படுறது. உற்சாகம் மனசுக்கு மட்டுமில்ல, உடம்புக்கும். இதோட ஒருத்தரை தொடும்போது அவளுக்கும் நம்மால பாதிப்பு இல்ல, அவளால வேணா நாம பாதிக்கப்படலாம். இதுதான் சூட்சமம். யாராவது இறந்துட்டா துக்கம் விசாரிச்சுட்டு வந்த உடனே குளிக்க காரணம் இதுதான். சவத்தீட்டுன்னு சொல்றதும் அந்த பிணம் கிடக்கிற இடத்துல உள்ள கதிர்களை தான். எல்லாரு மனசும் துக்கத்துல இருக்கிற இடத்துல அந்த சூழ்நிலையும் நல்ல விதமா நல்ல கதிர்களோட இருக்காது. வீட்டுக்கு வந்து குளிக்கும்போது அது குளிக்கிற தண்ணியோட போயிடுறது. கோயிலுக்கு போயிட்டு வந்தா குளிக்க கூடாதுன்னு சொல்ற காரணமும் முக்கியம். கோயிலுங்கிறது பாசிட்டிவ் எனர்ஜி நடமாடுற ஒரு இடம். அத குளிச்சு தண்ணியோட கரைச்சிட வேணாம்னு தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தா குளிக்க கூடாதுன்னு சொல்லுவா. குளிக்கிறதுக்கு பின்னால இவ்வளவு ஆழமான உண்மைகள் இருக்கு பெண்களே. இது தெரியாம பாட்டி ஏதோ வளர்றேன்னு நினைச்சிடாதே அப்படின்னு பாட்டி ஒரு புடி புடிச்சிடுறாங்க. உட்காந்துருந்த பெண்கள் எல்லாரும் அந்த பாட்டியையே பார்த்தபடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சில மாதிரி உட்காந்துருக்காங்க. குளிச்சுட்டு வந்த குருக்களும் என்ன பெண்கள் எல்லாம் இப்படி இருக்காங்களேன்னு ஆச்சரியமா பார்த்து கேக்குறாரு. என்னது இது, எல்லாரும் ஏதோ திக்ரம பிடிச்ச மாதிரி இருக்கேளே, என்னாச்சு உங்களுக்கெல்லாம்? அவளுக்கு ஒன்னும் ஆகல சாமிநாதா, குளிக்கிறத பத்தி கொஞ்சம் கிண்டலா கேள்வி கேட்டா அதுக்கு எனக்கு தெரிஞ்ச பதில சொன்னேன், அதான் வாயை பிளந்துட்டா. குளிச்சுட்டு வந்தவர் இந்திராவுக்கு அம்மா போட்டிருக்கு இல்லையா, அவ பக்கத்துல போயிட்டு குங்குமத்தையும் விபூதியையும் வைக்கிறாரு. பிரியாவுல பாசத்தோட பாக்குறாரு. இதை பார்க்கவும் பாட்டிக்கு கண்கள்ல இருந்து தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிருது. தாய்க்கு தாயா நீ இவா மேல காட்டுற பாசத்துக்கு ஈடு இணையே இல்லடா சாமிநாதா. இவாளையெல்லாம் எப்படிதான் கரையேத்த போறியோ தெரியலடா. இல்லக்கா, இவா பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லக்கா. எப்ப கன்னிப்பட்டி போனேனோ அப்பவே எனக்கு தெம்பு வந்துடுத்து. இப்ப கூட இவாளையெல்லாம் அங்க எப்படி கூட்டிட்டு போறது, அந்த கோயிலை எப்படி கட்டுறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் பாட்டிக்கு ஒரு மாதிரி இருக்கு. சாமிநாதா, நானும் பாக்குறேன், நீ அந்த கன்னிப்பட்டியை விடவே மாட்டேங்கிறியே. அந்த நாடி ஜோசியன் சொன்னது உன்னை அவ்வளவு தூரம் பாதிச்சிடுச்சா என்ன? ஆமாக்கா, நான் கூட முதல்ல அந்த ஜோசியத்தை பெருசா எடுத்துக்கல. ஆனா கன்னிப்பட்டியில தொட்டு தொட்டு நடந்த சம்பவங்கள் எனக்கு நம்பிக்கை தந்துடுத்து. வாராகி தரிசனம் கிடைச்சதுன்னா பாத்துக்கயே. எனக்கு என்னமோ பயமா இருக்குடா சாமி. இப்பவே நீ இவாளை விட்டுட்டு ரெண்டு மூணு நாள் ஊர்ல இல்லாம போனதும் ஒரு ஆம்பளை துணை இல்லாம இவ இங்க வெளியே போக பயந்துன்னு இருந்தது எனக்கு தான் தெரியும். ஜோசியத்தை எல்லாம் ஒரு அளவுக்கு தான் நம்பலாம், அதையே பிடிச்சுண்டு தொங்கக்கூடாது. இல்லக்கா, இது அப்படி இல்ல. எனக்கு பஞ்சு சாஸ்திரி பக்கபலமா இருக்கார். அவர் என்ன லேசுப்பட்டவரா? சரி, எப்ப அந்த கன்னிப்பட்டிக்கு திரும்பி கிளம்ப போற?
இந்திராவுக்கு குணமாயிட்டா உடனே கிளம்ப வேண்டியதுதான். அங்க இத்தனை நாளைக்கு ஒரு அம்பாள் கிடைச்சிருப்பா. ஊரே அல்லோல கல்லோல பட்டிருக்கும். இதோ பார், உன் பெண்களையே நீ அந்த சப்த கன்னிகளா சொல்ற. இவாளே தெய்வம்னா இவா மேல எதுக்குடா அம்மையும் காய்ச்சலும் வர்றது? நன்னா யோசிச்சுக்கோ. அப்படியே வந்தாலும் இதோ இந்த கௌரி, இவ தான் உன் வரையில சப்த கன்னியில மூணாவதான கௌமாரி. இவ போய் அவளை பார்த்து ஓடிப்போ அம்மையனா ஓடி போயிடணும். ஏன்னா கௌமாரிக்கு கட்டுப்பட்டதுதான் அம்மையும் காய்ச்சலும். நான் சொல்றதையெல்லாம் நன்னா கேட்டுக்கோ. பாட்டி மறுபடியும் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. குருக்களுக்கு பாட்டி பேச்சுக்காக வருத்தப்படுறதா இல்ல அதை புறங்கணிக்கிறதான்றது புரியாம சோகத்துல ஒரு ஓரமா போய் உக்காந்துறாரு. பாட்டியும் குருக்களும் பேசிட்டு இருந்தது மத்த பெண்கள் காதுலையும் விழுந்திருக்கும். இவங்கெல்லாம் அந்த பக்கம் போனதும் இந்த பெண்கள் எல்லாரும் கொல்லப்பக்கம் இருக்கிற மகிழ மரத்தடிக்கு போறாங்க. கன்னிப்பெட்டிக்கு போயிட்டு வந்தா இல்லையா ரம்யா, அவளை புடிச்சுக்கிறாங்க. ரம்யாக்கா, அந்த கன்னிப்பட்டியில என்னக்கா நடந்தது? என்னமோ தெரியல மகேஸ்வரி, அந்த ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அதே ஞாபகமாவே இருக்கு. திரும்ப அந்த ஊருக்கு எப்போ போவோம்னு தான் மனசு நினைக்கிறது. ரொம்பவும் பட்டிக்காடா? ஆமா, ஆனா பச்சை பசேல்னு இருக்கு. ஆத்துல சதா தண்ணீர் ஓடிண்டே இருக்கு. ஜனங்களும் ரொம்ப அன்பா பேசுறா பழகுறா. அக்ரஹாரம்லாம் இருக்கா? இல்ல, நாம போனாதான் அந்த ஊர்லயே முதல் பிராமணம். பள்ளிக்கூடம் காலேஜ் எல்லாம் இருக்கா? இல்ல. ஒழுங்கா ஒரு கிராம தேவதை கோயில் கூட இல்ல. ஆனாலும் என்னவோ தெரியல, அங்கேயே தங்கிடணும், காலமெல்லாம் அங்கேயே இருக்கணும்னு தோன்றுது. அது சரி, நீ ஊரை மெச்சுக்கிற. அப்பாவே நம்மள எல்லாம் அம்பாள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. நல்ல நாடி ஜோசியம்தான் போ. அப்படி இல்லடி, நமக்கெல்லாம் அந்த ஊர்ல ஒரு கடமை இருக்கு. நாம இங்க இப்படி ஒன்னா பிறந்ததுக்கும் ஒரு சரியான காரணம் இருக்குன்னு என் மனசு நினைக்கிறது. சரிதான், உன்னையும் அந்த நாடி ஜோசியம் நல்லா கெட்டியா புடிச்சிடுத்தா. நீ எப்படி வேணா நினைச்சுக்கோ, நமக்கெல்லாம் நல்ல காலம் பிறந்தாச்சு. இதை என் உள் மனசு அழுத்தமா சொல்றது. என்னக்கா விட்டா நான் தான் சப்தகன்னியில முதலாமான பிராமி, அதாவது சரஸ்வதினு கூட சொல்லுவ போல இருக்கே. இவ சொன்ன ஆச்சா, அந்த சரஸ்வதி கையில வீணை இருந்தது, அதுல அவ வாசிச்சா இந்த அண்ட சராசரமே மயங்கினது. இங்க நம்ம ஆத்துலயும் வீணை இருக்கு, ஆனா அது காட்சி பொருளானா இருக்கு. சாமுண்டீஸ்வரி இப்படி கிண்டலா பேசவும் ரம்யாவுக்கு கொஞ்சம் சீண்டுன மாதிரி இருக்குது. வேகமா அங்கேருந்து உள்ள போறா. பூஜை அறையில ஒரு மூலையில சாத்தியிருந்த வீணை எடுத்துக்கிட்டு வரா. அது மேல ஒரே தூசியா இருக்குது. ரம்யாவும் அதை எல்லாத்தையும் அப்படியே சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கா. குருக்கள் கூட ரம்யா எதுக்கு வீணை எடுத்துக்கிட்டு போறான்றது தெரியாம பாத்துக்கிட்டு இருக்காரு. வீணையுடைய நரம்புகளை எல்லாத்தையும் டைட் பண்ணிட்டு அதை அப்படியே மீட்டி பாக்குறா. டொய் அப்படின்னு ஒரு சவுண்ட் ஒண்ணு வருது. அந்த வீணையை இதுக்கு முன்னாடி அவ ஒரு நாள் கூட வாசிச்சதே இல்லை. அவளோட அத்தை தான் அந்த குடும்பத்திலேயே வீணை வித்வானா இருந்திருப்பாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்க ஞாபகமா இந்த வீணைய குருக்கள் எடுத்துட்டு வந்திருப்பாரு. அதை எடுத்துட்டு வந்து இங்க உள்ள பெண்களை வாசிக்கவும் சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த ஊர்ல யாரும் வீணை சொல்லித்தர ஆட்கள் இல்லாததுனால அது பயன்படாம அப்படியே இருந்திருக்கும். இன்னைக்கு எந்த நம்பிக்கையில அவ வீணையை கையில எடுத்தா அப்படின்னு தெரியல. குருக்கள் பார்த்துட்டே இருக்க ரம்யா வீணையை ஒரு மாதிரி மடியில வச்சுட்டு கைகளை வளைச்சு வாசிக்க ஆரம்பிக்கிறா. ஆரம்பத்துல டொயின் டொய் அப்படின்னு தான் சத்தம் வந்திருக்கும். ஆனா போக போக அப்படியே அற்புதமான மோகன ராகத்துல ஒரு கீர்த்தனை உருவாக ஆரம்பிக்குது. குருக்களால நம்பவே முடியல. அப்படியே ஷாக் ஆகிடுறாரு.
அந்த நாதம் பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு ருக்மணி பாட்டியையும் இழுத்துட்டு வந்துருது. ஓடி வந்த பாட்டி அப்படியே வாசற்படியிலே நின்னுடுறாங்க. மத்த சகோதரிகளும் வரிசையா ரம்யா பக்கத்துலயே அடுத்தடுத்து உட்கார்றாங்க. ஒரு அதிசயம் மாதிரி இந்திராவும் எழுந்து வந்து உட்காந்துருக்கா. ரம்யா வீணை வாசிக்க அவளுக்கு அடுத்ததா மகேஸ்வரி, அடுத்ததா கௌமாரி, கௌமாரிக்கு அடுத்ததா வைஷ்ணவி, வைஷ்ணவிக்கு அடுத்ததா வரலட்சுமி, ஆறாவதா இந்திரா, ஏழாவதா சாமுண்டீஸ்வரின்னு வரிசையா அடுத்தடுத்து உட்காந்துருக்காங்க. ருக்மணி பாட்டிக்கு அது ஒன்றும் தற்செயலான சம்பவமா தெரியல. அதுலயும் ரம்யா வீணை வாசிக்கிற விதமும் அதுல இருந்து வெளிவர்ற நாதமும் பாட்டி அப்படியே உருக்கிறது. ரம்யா அமர்ந்திருக்கிற இடத்துக்கு நேரா மேல ஒரு சரஸ்வதி கேலண்டர் இருக்கு. அதுல சரஸ்வதி அமர்ந்திருக்கிற மாதிரியே தான் ரம்யாவும் உட்கார்ந்திருக்கா. குருக்கள் தன்னுடைய மகளை சப்த கன்னியர்னு குறிப்பிட்டது ஒருவேளை உண்மைதானா அப்படின்னு பாட்டிக்குள்ள ஒரு கேள்வி. தன்னையும் அறியாம பரவசத்துல கையெடுத்து கும்பிடுறா. அப்ப பார்த்து வீட்டு வாசல் வெளிப்பக்கத்துல ஒரு பிராமணரும் அவருடைய மனைவியும் அங்க வந்து நிக்கிறாங்க. அவங்க கையில ஒரு தட்டுல பெரிய ரோஜா மாலையும் எலும்புச்சம்பழ மாலையும் இருக்கு. வீணை இசை அவங்கள மெய் மறக்க வச்சிருது. அவங்க யாரு எங்கேருந்து வராங்கன்னு எதுவுமே தெரியாது. விறுவிறுன்னு உள்ள வந்துடுறாங்க. குருக்களை பார்த்துட்டு அவங்க கிட்டக்க போறாங்க. இந்த பக்கம் ரம்யாவோ அவளுடைய சகோதரிகளோ கவனத்தை கலைக்கிற மாதிரி இல்ல, இசையில அப்படியே தங்களை மறந்து இருக்காங்க. குருக்கள் இந்த தம்பதிகளை பார்த்துட்டு யார் நீங்கன்னு கேட்கவும், நாங்க கோயிலுக்கு சுவாமி தரிசனம் பண்ண வந்தோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு கன்னி பெண்ணுக்கு மாலை போட்டு அவளை அம்பாளா நினைச்சு பூஜிக்கிறது வழக்கம். இன்னைக்கு ஒரு பொண்ணு கூட கோவில்ல கண்ணுல படல. அதே சமயம் உங்க ஆத்துல ஒரு பொண்ணுக்கு ஏழு பொண்ணு இருக்கிறதா சொன்னா, அதான் வந்தோம். இங்கேயோ அந்த சரஸ்வதியே வீணை வாசிக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த மாலைய உங்க வீணை வாசிக்கிற பொண்ணு கழுத்துல போட்டு சேவிக்க விரும்புறோம். உங்களுக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்லையே? அவர் அப்படி கேட்கவும் குருக்களுக்கு கண்ணுல இருந்து தண்ணி கொட்டுது. பேஷா, இங்க நடக்கிற எல்லாமே என் வரையில தெய்வ செயல்தான். முதல்ல வித்து வந்தது, இப்ப மாலை வந்திருக்கு, இன்னும் என்னவெல்லாம் வரப்போறதோ அப்படின்னு ஒடுக்கமா கைகளை கூப்பி அப்படியே நெகிழ்ந்து போறாரு. மடிசார் உடுத்தினபடி இருக்கிற அந்த மாமியோ ரோஜா மாலையையும் எலும்புச்சம்பழ மாலையும் எடுத்துட்டு போயிட்டு வீணை வாசிச்சுட்டு இருக்கிற ரம்யா கழுத்துல போடுறாங்க. அந்த நொடி அவளுடைய வாசிப்பு ஒரு வினாடி தடைபடுது. அந்த மாமியும் உடனே ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி தயங்குறாங்க. ரம்யா அவங்களையே உத்து பாக்குறா. அந்த பார்வையே அந்த மாமியை என்னவோ செய்யுது. அம்மா தாயே, அப்படி பார்க்காத. உன்னை இப்ப பார்க்கும்போது சாட்சாத் அந்த சரஸ்வதியை பாக்குற மாதிரியே இருக்கு. இந்த வீணா நாதமும் அப்படியே எங்களை மயக்கெடுத்து. இந்த நொடி நீ அந்த சரஸ்வதி மட்டும் இல்ல, அவளோட அம்சமான கன்னி தெய்வமான பிராமியாவும் என் கண்ணுக்கு காட்சி தர. உன்னை உனக்கான காயத்ரியை சொல்லி சேவிக்கிறேன். இந்த காயத்ரிய யாரு எங்க எப்ப சொன்னாலும் உன் அனுகிரகம் அவங்களுக்கு இறங்கி அவளுக்கு எல்லா வித்தையும் சுலபமா வசப்படும். படிக்காத குழந்தை படிக்கும், பார்க்க முடியாத வேலைய பார்த்து முடிக்கலாம். மனசுல குதூகலம் குப்பளிக்கும், பாட்டும் தாளமும் ஓடி வந்து மனசை குஷிப்படுத்தும். இப்ப எனக்கு அப்படிதான் இருக்கு, என்னை ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொன்னவங்க அவங்களுடைய கணவர்கிட்ட போயிட்டு, வாங்க சேர்ந்து சேவிக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கு அவரோ, நீ பிராமியோட காயத்ரியை சொல்லிட்ட, நான் அவளோட தியான ஸ்லோகத்தை சொல்லிடுறேன் இருன்னு தோல்ல இருந்த துண்டை எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு ஸ்லோகத்தை சொல்றாரு. வீணை வாசிச்சுக்கிட்டு இருக்கிற ரம்யா முன்னாடி சாஷ்டாங்கமா ரெண்டு பேரும் விழுந்து எழுந்திருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே இருந்த ருக்மணி பாட்டிக்கும் ஒரு சிலிர்ப்பு. அப்படியே அவங்க எந்திரிச்சு அடுத்தடுத்து வரிசையா ஏழு பேரும் உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் சுத்தி வந்து தனித்தனியா ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் விழுந்து எழுந்திருக்கிறாங்க. இந்திராவுக்கு அம்மா போட்டிருந்தது இல்லையா, இப்ப அவ முகத்துல ஒரு புது பொலிவு. அந்த அம்மையும் காய்ச்சலும் அப்படியே இடம் பெயர்ந்து கௌரி முகத்துல இப்ப நல்லா தெரியுது. அந்த தம்பதிகள் அங்கேருந்து விடைபெற்று போகவும் பாட்டி வேகமா கௌரி கிட்ட தான் வராங்க. அம்மாடி, என்னடி இது, அம்மா இப்போ உன் உடம்புலையும் முகத்துலையும் தெரியறது, இந்திராவை பாரு பளிச்சுன்னு ஆயிட்டா. ஆமா பாட்டி, நீ தானே என்ன அந்த மாரியம்மான்னு சொன்ன. நானும் உடனே மனசுக்குள்ளார நான் மாரியம்மானா அந்த அம்மா எனக்கு தானே வரணும்னு நினைச்சேன். அது என்னடானா நிஜமாலுமே வந்துடுத்துன்னு சொல்லி சிரிக்கிறா. பாட்டியால அதுக்கு மேல எதுவுமே பேச முடியல. கைகளை தான் எடுத்து அப்படியே கும்பிட முடியுது. அப்படியே குருக்கள் பக்கமும் திரும்பி பாக்குறாங்க. சாமிநாதா, அந்த நாடியை நான் இப்ப நம்புறேன். இவா இப்ப யாருன்னு தெரிஞ்சு போயிடுத்து. உன் குடும்பம் மூலமா ஒரு தேவ நாடகம் நடக்க தொடங்கி இருக்கு. இதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நீ இப்பவே கன்னிப்பட்டிக்கு புறப்படு. அங்க நிறைய அதிசயம்லாம் நடக்க போறதுன்னு என் மனசுக்கு தோன்றுது. ருக்மணி பாட்டி சொல்ல சொல்ல குருக்களுக்கோ ஆனந்த கண்ணீர் அப்படியே கொட்டுது. இந்த பக்கம் ரம்யா வீணை வாசிச்சபடியே இருக்கா. இதோட இன்றைய கதை பகுதியும்.